மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் பாலு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் மற்றும் அதற்கு கீழ் இயங்கும் சட்ட கல்லூரிகளுக்கான அட்மிஷன் டைமும் எப்போ அப்படின்றது வந்து இன்றைக்கி வெளியிட்டிருக்கிறாங்க. மே மாதம் பத்தாந்தேதியிலேருந்து மே மாதம் முப்பத்தோராந்தேதி வரைக்கும் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். நீங்கள் வந்து அதை ஆன்லைனில் இணையதளத்திலே வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கு வெப்சைட்டும் கொடுத்துருக்காங்க. W W dot T N D A L U dot A C dot இன்ற வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி நீங்களே இல்லை ஃபீஸ் எவ்வளோ அதை கட்டி நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். இந்த date of opening, date of closing கொடுத்துருக்காங்க பாருங்கள். பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடங்கி முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முடியுது. டுவெல்த்து முடிச்சுட்டு ரிசல்ட்டுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்டு ஃபைவ் இயர்ஸ் போடுறவங்க மற்றும் த்ரீ இயர்ஸ் போடுறவங்க எல்லோரும் இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சட்டக்கல்லூரியில் இணைய இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும். நன்றி, வணக்கம்.